Udane Vizhi Thamizha நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசி. வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஓகே, நல்லா இருக்கேன்.
ம்.
நல்லா போதா ஒர்க்ஸ்லாம்?
போயிட்டு இருக்குமா.
ஓகே, ஆக்சுவலாக இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு மூவி வந்திருக்கு பார்த்தீங்களா? கௌதம் தின்னனூரியோட டேரக்ஷனில் kingdom அப்படின்ற மூவி ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. ரிலீஸ் ஆகும்போது நிறைய எதிர்ப்பு. ஏன் அப்படின்னா because of one reason, ஈழத்தமிழர்களை வந்து கொச்சப்படுத்தி பேசினாங்க அப்படின்ற மாதிரி. மற்ற தலைவர்களோட மற்ற பொலிட்டீஷியன்ஸோட கருத்தை விட நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
அந்த படம் kingdom அப்படின்ற ஒரு படம் விஜய் தேவரகொண்டா அவர்களுடைய நடிப்பில் வெளியாகி தெலுங்குல அந்த படம் ரொம்ப நல்லா ஓடுதுன்னு சொல்கிறாங்க.
ம்
தமிழ்லையும் எல்லாமே பயங்கர பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்
எனக்கு தெரிஞ்ச ரிவ்யூவர்ஸில் பிரசாந்த் ஒருத்தர் தான் அந்த படத்தோட இன்டர்வல்லே ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. இதை விடவே மாட்டீங்களா நீங்கள், திரும்ப திரும்ப தமிழர்களை வந்து குறிப்பாக ஈழத்தமிழர்களை ஒரு விதமாக கெட்டவங்க போலவே அல்லது வந்து ஒரு குற்ற சமூகம் போலவே நீங்கள் சித்தரிச்சுட்டே இருக்கிற இந்த பழக்கத்தை ஏன் விட மாட்டேங்கிறீங்க? தொடர்ச்சியாக தெலுங்கு படங்கள்ல இந்த செயல் வந்து நடந்துகிட்டே இருக்குது, ஏன் இதை மாற்றிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ற ஒரு பதிவு அவர் மட்டும் தான் போட்டிருந்தாரு. அதை தாண்டி திரை விமர்சனம் அப்படிங்கிறது அவரும் பாசிட்டிவாக தான் பண்ணியிருந்தாரு. டெக்னிக்கலாக எப்படி இருக்கு அல்லது வந்து ஒரு மூவியாக எப்படி இருக்கு அப்படின்ட்டுலாம் அவர் கூட பண்ணியிருந்தாரு. இந்த படம் வந்து வெளியே வருது, அடுத்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகுது, பார்க்குறவங்க போய் விரும்பி தான் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படிதான் இருந்துட்டு இருக்குது. இப்போ தமிழ் தேசியவாதிங்க மத்தியில் ஒரு குரல் எழ ஆரம்பிக்குது. இது வந்து ஒரு படத்துக்கான குரல், அந்த படத்தை பார்த்து அஃபண்ட் ஆகுறாங்க அப்படின்றத தாண்டி இது ஒரு நீண்ட கால வலி.
ம் ம்
நிறைய படம் இது மாதிரி ஃபேமிலி மேன் 2ன்னு சொல்லி ஏதோ ஒன்று வந்துச்சு, ஒரு படம் வந்துச்சு. நிறைய தொடர்ச்சியாக வரக்கூடிய படங்கள். ஒரு மலையாள படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாய்க்கு தேசிய தலைவருடைய பெயரை வச்சு அழைக்கிற மாதிரி இருக்கும். இப்படி பிற மொழி படம் தயாரிக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே ஒரு கெட்டவன், ஒரு வில்லன் அல்லது மோசமானவன் அப்படின்னு கொண்டு வரும்போது ஒரு தமிழரை காட்டுறதோட சேர்ந்து குறிப்பாக அந்த விடுதலை போராட்டத்தையும் ஈழத்தமிழர்களையும் அங்கே இருக்கிற நமக்கு இருந்த போராளிகளுடைய இயக்கத்தையும் அதை வந்து ஒரு மறைமுக குறியீடுகள் மூலமாகவோ அது கேரக்டராகவோ வச்சு அது ஒரு மொக்கையான ஒரு கேரக்டர் வச்சிருப்பாங்க. அந்த தலைவன் அப்படின்ற கேரக்டர்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டம்மி பீஸ் ஒருத்தனை வச்சு அதை ஏதோ வச்சு இப்படிதான் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப இது திட்டமிட்டு தொடர்ச்சியாக செயல்படுத்தப்படுதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் குரல் எழுப்பிட்டு இருப்போம், ஒவ்வொரு முறையும் கேள்வி எழுப்பப்படும். ஆனா பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி அந்த படம் ஒரு மாதிரி அப்படியே ஓட ஆரம்பிச்சிடும். என்ன இதுக்கு முன்னாடி வந்த படங்கள் வந்து தமிழ்நாட்டில் சுத்தமாக எடுபடல அப்படிங்கிறதுனால வந்து தேட்டரை போய் அங்கே போய் கேள்வி கேட்க வேண்டிய இடத்துக்கு இங்க இருக்கிற தமிழ் தேசியவாதிகளுக்கான தேவையோ சூழ்நிலையோ வரல. ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகுது, கொஞ்சம் ஓட ஆரம்பிக்குது. அப்போ நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை விடுறாங்க.
ம்
இது ஈழத்தமிழர்களை கொச்சைப்படுத்துவதாகவும் ஏதோ ரொம்ப மோசமானவர்கள் போலவும் சித்தரிக்கும்படியாக இருக்குது, இதை தடுத்து நிறுத்த வேண்டும், தமிழ்நாட்டில் திரையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கை விடுறாரு.
ம்
அதை மீறினால் நாங்கள் முற்றுகை செஞ்சு படம் ஓடாமல் தடுப்போம் அப்படின்னு சொல்லி. யார் இதுக்கு முதல்ல வந்து நடவடிக்கை எடுத்திருக்கணும்?
நம்முடைய முதலமைச்சர் தான் அந்த பொறுப்பு. சரி, தமிழர்களை இழிவுபடுத்துவதாக சொல்லி தமிழ் உணர்வாளர்கள் சொல்றாங்க.
ஆப்வியஸா.
அப்போ குறைஞ்சபட்சம் நம்முடைய அரசாங்கம் தலையிட்டு, இல்லப்பா இந்த படம் வேண்டாம் விடு, தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆக வேணாம் அப்படின்னு சொல்லி நிறுத்துறது திரைத்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னு நமக்கு நல்லா தெரியும்.
ம்.
அவங்க நினைச்சா அவ்வளோ நேரம் கூட ஆகாது அது நிறுத்துறதுக்கு. அதுவும் நடக்கலை. அதுக்கப்புறம் தான் நாம் தமிழர் கட்சியை இறங்கி அதை செய்ய வேண்டியதாகுது. நீ படத்தை திரையிட முடியாது, உன் தேட்டரில் இந்த படத்தை ஓட்ட முடியாது, நாங்கள் முற்றுகையிடுவோம், படத்தை நீங்கள் தொடர்ச்சியாக ஓட்ட முடியாமல் நாங்கள் தடுப்போம்னு சொல்லி தடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா ஓகே ரைட், எதுக்கு ரிஸ்க்கு தேவையில்லாமன்னு சொல்லி அந்த படத்தை வந்து அவங்களுடைய தேட்டர்லேருந்து எடுக்கிறது அல்லது அந்த காட்சிகளை நிறுத்துறது அப்படின்ற இடத்துக்கு அவங்க போக ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் இதில் நடந்துட்டு இருக்கிற விஷயம். நம்ம வலி அப்படிங்கிறது ஒரு படத்தினால இல்லை, தொடர்ச்சியாக இது வந்துட்டே இருக்கிறதுனால ஏற்படுகிற வலி தான்.
ஆக்சுவலாக அந்த சைட் சப்போர்ட்டர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, you have to give a case, right? Like கம்ப்ளைண்ட்ஸோ ஏதாவது கொடுக்கணும். நீங்கள் கம்ப்ளைண்ட் எதுவும் இஷ்யூ பண்ணாமல் நீங்கள் வந்து தேட்டரில் வந்து அவங்கள வந்து முற்றுகையிடுறதோ இல்லை வந்து மற்ற விஷயங்கள் பண்ணுறதோ தேட்டர் பண்ணுறதோ அதெல்லாம் தப்பு இல்லை, ஆப்வியஸாக அதெல்லாம் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
காட்டு மிராண்டித்தனமான செயல், ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட்டு. சரி, இதை வந்து ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாநிலத்தை சார்ந்த அந்த படத்துடைய ரசிகர்களோ அவங்க சம்மந்தப்பட்டவங்களோ பேசுனாங்க அப்படின்னா சரிப்பா அவங்க படத்துக்கு அவங்க அப்படிதான் பேசுவாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா? இந்த மாதிரியான குரல்கள் தமிழ்நாட்டிலிருந்தே எழுது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய மொழியை பேசக்கூடியவர்கள் மத்தியிலிருந்தே இந்த மாதிரியான பதிவுகள்லாம் எழுது. ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட்ன்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாங்க.
ம்.
நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம், சரி ஓகே, இதை வந்து போயிட்டு முற்றுகையிடுறது தடுக்கிறது நாம் தமிழர் கட்சி பண்றது நாகரிகம் இல்லை, தப்பு அப்படின்னு சொல்லி நீ பேசுறியே, அந்த படத்துல அவன் அப்படி காட்சி வச்சது தப்புன்னு முதல்ல நீ பேசுனியா? அப்படி இழிவுபடுத்துறது தப்பு அப்படின்னு நீ பேசுனியா? இங்க தானே இருக்கிற, இந்த சோறு தானே திங்கிற, இங்க இருக்கிற தமிழ் படங்களை பத்தி பேசி தானே நீ சம்பாதிக்கிற. அப்படின்னும் போது நீ ஒரு சோசியல் மீடியா இன்ஃபுளுசராவோ இன்னொன்னாவோ நீ இருக்கிறல்ல, தமிழ்ல தானே நீ பேசி சம்பாதிக்கிற. ஆனா எப்படி உனக்கு வாய் கூசாம வந்து இதெல்லாம் சரியில்லை, இதெல்லாம் நாகரிகம் இல்லை, நீங்க கோர்ட்டுக்கு வேணா போகலாம் இல்லைன்னு சொல்லி என்னம்மா இது? ஒரு சின்ன ஒரு உதாரணமா, ரொம்ப ரொம்ப பின்னாடிலாம் போக தேவையில்லம்மா. நம்ம கண்ணு முன்னாடி நம்ம பார்த்த உதாரணம் தக் லைஃப். அந்த படத்துல ஏதாச்சும் கன்னடர்களை இழிவுபடுத்துற மாதிரி ஏதாச்சும் எடுத்திருந்தாங்களா? அந்த படத்தை நம்ம பார்க்கல. அப்படி எதனா பிரச்சனை வந்துச்சா அப்படின்னா இல்லை. வெறுமனே மேடையில் பேசும்போது கமல்ஹாசன் அவர்கள் சிவராஜ்குமாரை பார்த்து ரொம்ப ஒரு அன்பின் வெளிப்பாடாக ஒரு வார்த்தையை சொல்றாரு.
ம்.
அதுக்காக அந்த படத்தையே கர்நாடகாவில் திரையிட விடமாட்டோம். அங்க வந்து நாம் தமிழர் கட்சி மாதிரி ஒரு கட்சி இருக்க வேண்டிய தேவை கூட அவங்களுக்கு இல்லை. ஏன் தெரியுமா? அங்க இருக்கிற சாதாரண பப்ளிக்கே அந்த தாட்டில தான் இருக்கான். திரையிடக்கூடாதுங்க, தப்புங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற அரசாங்கமே அந்த தாட்டில தான் இருக்குது. கோர்ட் வரைக்கும் போகுது, கோர்ட்டே பேன் பண்ணுது.
ஜட்ஜஸுமே அதான் சொன்னாங்க.
அதுதான் சொல்றாங்க. அங்க இருக்கிற அரசியல்வாதிகளும் அதுதான் சொல்றாங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்களும் அதுதான் சொல்றாங்க. படம் ரிலீஸே ஆகல. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அந்த படம் ஓடி முடிஞ்சு ஃபிளாப் ஆகி முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்கேயோ ஒரு மேல் கோர்ட்டுக்கு போயிட்டு அப்படி இப்படின்னு வந்து அதுக்கப்புறம் கடமைக்கு அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த மாநிலத்துல அந்த படத்துல எந்த சிக்கலுமே இல்லை. அந்த படத்துல நடிச்சவர் ஏதோ பேசிட்டாரு ஒரு மேடையில, இத்தனையும் இழிவுபடுத்திலாம் பேசல. அதுக்கே அரசியல்வாதிகள் முதற்கொண்டு பப்ளிக் வரைக்கும், ஆளும் தரப்புல இருந்து கோர்ட் வரைக்கும் எல்லாமே சேர்ந்து நிக்கிறாங்க.
ம்.
அந்த படத்தை தடுக்கிறாங்கம்மா. அந்த படம் வெளியே வர்றதுனால அவங்களுடைய கன்னட மொழிக்கு எந்த அவமானமும் ஏற்பட்டிருக்க போறதில்ல. ஆனா இங்க நேரடியாகவே தமிழர்களை கொச்சைப்படுத்துறாங்க அப்படின்னு படத்திலேயே காட்சி வச்சிருக்காங்க. அதை கண்டிக்கிறதுக்கு எவனுக்கும் துப்பு இல்லை. அதை பேசுறதுக்கு நம்ம ஊர்ல இருக்கிறவங்க கூட எவனுக்கும் தைரியம் கிடையாது. சரி, நம்ம ஆட்சியாளர்கள் இப்படிதான் அறிக்கை விடுறாங்க, நம்ம கவனத்துக்கு கொண்டு வராங்க, இதை என்னன்னு கேட்போம், இதை வந்து தடுப்போம் அப்படின்னு. அவங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா யாரோ ஒரு அனாதைங்க தானே தமிழர்களோ அல்லது வந்து உலகத்துல பரவி வாழ்ந்துட்டு இருக்கிற தமிழர்களோ, யாரும் இல்லாத தலைவன் இல்லாத அனாதைகள் அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சிட கூடாது இல்லை.
ம்.
அந்த இடத்துல தான் நாம் தமிழர் கட்சி வருது, அந்த இடத்துல தான் குரல் கொடுக்குது. அதையும் மீறி அந்த குரல் கேட்கப்படாத போது போயிட்டு திரையரங்கத்தை முற்றுகையிட்டு அந்த படத்தை நிறுத்துறாங்க. இதுல என்ன தவறு இருக்கு போது? இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட்னு சொல்லு, நீ என்ன வேணா சொல்லு, முதல்ல உன் கண்டனத்தை பதிவு பண்றா, பண்ணியா? பண்ணல. அப்புறம் என்னத்தை போயிட்டு அதுக்கான எதிர்வினையை பத்தி மட்டும் நீ ஏன் பேசிட்டு இருக்கிற? வினையை பத்தி நீ முதல்ல பேசு அப்படிங்கிறதான். இது நம்ம ஊருக்குன்னே இருக்கிற சாபமா, இது இந்த மாநிலத்துக்குன்னே இருக்கிற சாபம். இந்த ஊர்ல இருக்கிறவனுக்கு மட்டும்தான் இப்படி மானங்கட்டவனுங்களா இருக்கிறாங்க.
ஆக்சுவலா இப்போ நாம் தமிழர் கட்சி ஆகட்டும், சீமான் ஆகட்டும், இவங்களை வந்து விமர்சிக்கிறாங்க தெரியுதா? இதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்காக இவங்களை வந்து விமர்சனம் செய்யறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எலெக்ஷன் வரதாக இவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க, இல்லைன்னா அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்விலாம் எழும்.
ஓ, எலெக்ஷனை முன்னிட்டு வாக்கு அரசியலுக்காக இந்த அரசியல்லாம் இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க, போய் தடுக்கிறாங்க.
எலெக்ஷனுக்காக தான் பண்ணிட்டு இருக்காங்க, வாக்குக்காக பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா ஆமா.
சரி, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தேர்தலில் போட்டி போடுதா?
ம்.
நாம் தமிழர் கட்சி தான் தமிழர்களுக்கு அத்தாரிட்டியான்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியை பார்த்து கேட்க தெரியுது இல்லை. நீ தான் தமிழர்களுக்கு அத்தாரிட்டியா? தமிழ் தேசியத்துக்கு நீ தான் அத்தாரிட்டியா? உலக தமிழர்களுக்கு நீ தான் அத்தாரிட்டியா? ஈழத்தமிழர்களுக்கு நீ தான் அத்தாரிட்டியா அப்படின்னு சொல்லி எல்லாரும் நாம் தமிழர் கட்சியை பார்த்து விரல் நீட்டி கேட்கறாங்கல்ல மற்ற கட்சிகள், மற்ற அமைப்புகள்லாம். நாம் தமிழர் கட்சி தான் கேள்வி கேட்குது. தேர்தலுக்காகவே, சரிப்பா ஓட்டு அரசியலுக்காக, தேர்தலுக்காக நாம் தமிழர் கட்சி இதை பண்ணுது. எங்க இருக்கிறவங்க, எங்க இப்போ கனடாலேயோ இலங்கையிலையோ இல்லை மற்ற மாவட்ட மாநிலங்கள்லையோ மற்ற நாடுகள்லையோ வாழ போகிற தமிழர்கள் தான் வந்து சீமானன் ஓட்டு போட போறாங்களா? அவங்க வழிக்காக இங்க கேள்வி கேட்டா அவங்க ஓட்டு அங்கே உள்ள போகுது. இதுல எங்க ஓட்டு அரசியல் இருக்கு? சரி, ஓட்டு அரசியல்ல வச்சுக்கலாம். ஓட்டு அரசியலுக்காக மற்றவங்களாம் என்னடா பண்ணீங்க? ஏன்டா இது அதே ஓட்டு அரசியலுக்காக மற்றவங்க பேச வேண்டியது தானே?
Like what they're telling is a sympathy political.
சரி, அதை நீ பண்ண வேண்டியது தானே. இங்க கேட்கறல்ல, நீ தான் அத்தாரிட்டியான்ட்டு அந்த பொறுப்பை இப்ப நீ எடுத்துக்க வேண்டியது தானே. அந்த அத்தாரிட்டி நீ எடுத்துக்கிட்டு நீ அரசியல் பண்ண வேண்டியது தானே. அரசியல் பண்றாரு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர், மற்றவங்களாம் அரசியல் பண்ணுங்கடா. அப்ப இன உணர்வு, மொழி உணர்வு, அல்லது வந்து தன் ரத்த உணர்வு, தன் இனத்தானுக்கு ஏற்படுற அவமானம், எதை பத்தி எவனுமே பேசக்கூடாது, நானும் பேச மாட்டேன், அப்படியே இருந்துக்கணும் அப்படிங்கிறது என்ன மாதிரியான கேவலமான மனநிலை.
காலங்காலமா இந்த கட்சி ஆரம்பிச்சு செயல்பட்டு வர காலத்திலிருந்து ஏதோ ஒரு பயங்கர காட்டு மிராண்டித்தனமான, ரவுடித்தனமான, ஏதோ ஒரு மோசமான ஒழுக்கம் இல்லாத ஒரு கூட்டம் அப்படிங்கிற மாதிரி, ஏதோ வன்முறை வெறி பிடித்த கூட்டம் அப்படிங்கிற மாதிரியே கட்டமைச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன வன்முறை பண்ணிருக்கு நாம் தமிழர் கட்சி? ஒரு சாதாரண பொதுக்கூட்டமோ ஆர்ப்பாட்டமோ தெருமுனை கூட்டமோ எந்த இடமாக இருந்தாலும் கூடுவதிலிருந்து கலைவது வரைக்கும் ஒரு சின்ன பொது சொத்து கூட ஒரு சின்ன சேதம் ஏற்படாம அவன் உச்சகட்ட கோபத்துல உணர்வெழுச்சியில வந்திருப்பான் அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு. ஆனாலும் அவன் கோபத்தை வந்து அவன் பேச்சுல காட்டுவான், அவன் வார்த்தையில காட்டுவான். அங்க இருக்கிற பொருள்கள் மேல காட்ட மாட்டான், பப்ளிக் மேல காட்ட மாட்டான். எந்த பொதுமக்களுக்கோ பொது சொத்துக்கோ எந்த விதமான சின்ன பிரச்சனையும் இல்லாம அவங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்திட்டு அல்லது அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு எந்திரிச்சு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் நாம் தமிழர் கட்சி. தமிழ் தேசியவாதிங்க அப்படிதான் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இங்க கர்நாடகாவில் வந்து தமிழர்கள் தாக்கப்படும் போது கூட இங்க யாரையும் தமிழர்கள் தாக்கலையே. அங்க அடித்து நொறுக்கப்படும் போது கூட இங்க எதையும் அடிச்சு நொறுக்கலையே. ஜனநாயக முறையில இருக்கிறதுலே உச்சபட்ச ஜனநாயகத்தோடு தன்னுடைய வழிகளை எல்லாத்தையும் தாங்கி கொண்டு கேள்வி எழுப்பக்கூடிய போராட்டக்கூடிய கட்சியாக நாம் தமிழ் கட்சியும் தமிழ் தேசியவாதிகளும் தான் இருக்கிறாங்க. இதுவே உன் கண்ணுக்கு வன்முறையா தெரியுது, இதுவே உன் கண்ணுக்கு வந்து ஃப்ரிஞ்ச் எலிமெண்டா தெரியுது அப்படின்னா நீ யார் நீ முதல்ல அப்படின்னு ஒரு கேள்வி வரல. நீ தமிழனா கேட்டு போடுறாங்க, ஆ ஒன்னா நீ தமிழனான்னு கேட்டுறாங்க அப்படின்லாம் வந்து அதை ஒரு குற்றச்சாட்டா எடுத்துட்டு வராங்க. ஆ ஒன்னா நாம் தமிழ் கட்சிக்காரங்க வந்து நீ தமிழனா அப்படின்னு கேட்டுறாங்கன்ட்டு இப்படிலாம் பேசினா கேட்க தான்டா செய்வாங்க. யாரா நீ, எதுக்கு நீ இப்படி பேசுற, முதல்ல நீ குரல் கொடுத்தியா அப்படின்னு கேட்க தான் செய்வாங்க. அதாம்மா
ஆப்வியஸா கொஸ்டின் கேட்கிற யாரும் தமிழர்கள் இல்லைன்ற மாதிரி தான் இருக்குல்ல.
அப்படிதாம்மா இருக்கும். போய் பார்த்தா கடைசியில் அவன் வந்து தமிழனா இருக்க மாட்டான், கொண்டை மறைச்சிட்டு உட்காந்துருப்பான்.
ஏன்னா இந்த மூவிலே வந்துட்டு they are just showing Telugu பீப்புளை வந்து ஹீரோயிசம் ஆகும், ஈழத்தமிழர்களை வந்துட்டு ரொம்ப கொச்சப்படுத்தியும் அசிங்கப்படுத்தியும் காமிச்சிருக்காங்க. அப்ப இந்த விஷயத்துல தெரியுது இல்ல,
தாராளமாக தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களோ கன்னடத்தை தாய்மொழியாக எந்த தாய்மொழியாக கொண்டவர்களோ நீ பெருமைப்படுத்தி பேசுங்கிற, சந்தோஷமா பேசு, எவ்வளவு வேணுமோ பெருமை பேசு.
வச்சுக்கோங்க.
இங்க எங்களை ஏன் வந்து ரொம்ப மட்டமாக அல்லது வந்து தவறானவர்களை நீங்க காட்டுற அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
பாகுபலி படத்துல அவ்வளோ எலிவேட் பண்ணி அந்த கேரக்டரை வந்து பண்ணியிருக்கீங்க, சூப்பராக பண்ணியிருக்கீங்க, நல்ல பொழுதுபோக்கான படம் எல்லாம் சரி. கட்டப்பான ஒரு அடிமை கேரக்டர் அதில் இருக்கு இல்லையா? அந்த கட்டப்பா கேரக்டருக்கு பேர் என்ன தெரியுமா? முழுமையான பேர் அந்த கேரக்டர் அந்த படத்துடைய படி கரிகால கட்டப்ப நாடார். அப்போ போயிட்டு அவங்களுடைய மன்னனை அவன் முன்னாடி மண்டி போட்டு அவன் காலை தூக்கி தலை மேலே வச்சுக்கிட்டு, அது போக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன ஆணையிட்டாலும் அதை வந்து கையை கட்டிக்கிட்டு செய்கிற அந்த அடிமையோட பேர் கரிகால கட்டப்பா நாடார் அப்படின்னு சொல்லி நீ பேர் வைக்கிற அப்படின்னா உனக்கு எவ்வளோ அந்த மாதிரி ஒரு பேரை வந்து நம்ம ஊரில் ஏதாச்சும் ஒரு மன்னர்களுக்கான படம் எடுத்து நம்மளுடைய சோழ மன்னர்களுடைய பெருமையாகவோ அல்லது ஏதோ ஒரு ஃபிக்ஷனாகவோ நம்ம எடுத்துட்டு அதில் ஒரு ஏதோ ஒரு தெலுங்கு சமூகத்துடைய, கன்னட சமூகத்துடைய அல்லது வேற ஏதோ ஒரு சமூகத்துடைய ஒரு கேரக்டரை வந்து நம்ம அப்படி ஒன்று வச்சிட்டோம்னா என்னம்மா பண்ணியிருப்பாங்க? அந்த பாகுபலி படம் கன்னடால ரிலீஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக நம்ம எடுக்கலை, எடுத்தது தெலுங்குல எடுத்தாங்க. டைரக்டர் ராஜமௌலி, ஹீரோ பிரபாஸ், ஃபுல்லாக அவங்களுடைய படம். அந்த கட்டப்பா கேரக்டரில் சத்யராஜ் நடிச்சிருக்காரு. அந்த கேரக்டர் வச்சே நம்மளை கேவலமும் படுத்திட்டாங்க ஏற்கனவே மறைமுகமாக. அந்த கேரக்டரில் சத்யராஜ் நடிச்சிருக்காரு. அவர் நடிச்சிருக்கிற காரணத்தினால அந்த படத்துடைய ரெண்டாவது பார்ட்டு கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி சத்யராஜ் வந்து காவேரி பிரச்சனையில ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பேசிட்டாரு. என்ன பத்தி, கன்னட மக்களை பத்தி பேசிட்டாரு. அதனால அதுக்கு அவர் மன்னிப்பு கேட்டா தான் 2017 வர பாகுபலி 2 நாங்கள் ரிலீஸ் பண்ண விடுவோம் அப்படின்னு சொல்லி அங்க அந்த படத்துக்கு தடை போடுறாங்கம்மா. அதுக்கப்புறம் இவர் மன்னிப்பு கேட்கிறாரு. சரி, மன்னிப்பு மாதிரி வேற வழியே இல்லை, அதுக்கு ஒரு அறிக்கையோ விளக்கமோ கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஸ்டேஜில் வந்து அவர் கொடுக்குறாரு, வருத்தம் தெரிவிக்கிறார். வருத்தம் தெரிவிச்சுட்டு கூடயே ஒரு வார்த்தையும் பதிவு பண்றாரு, செருப்பால் அடித்த மாதிரி பதிவு பண்றாரு. என்னன்னா, என்னால் என்னை வச்சு படம் எடுத்தா பிரச்சனை வரும், ரிலீஸ் ஆகிறதுக்கு உங்களுக்கு சிக்கல் வரும் அப்படின்னா தயவு செஞ்சு என்னை யாரும் கூப்பிடாதீங்க அப்படின்ற ஒரு வார்த்தையும் பதிவு பண்றாரு. ஏன்னா அப்படி இருக்காங்க. எத்தனையோ காலத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பேச்சை கூட சகிச்சிக்க முடியாத இடத்துல தான் மற்றவங்க எல்லாரும் விவரமாகவும் தெளிவாகவும் மேல் மட்டத்திலேருந்து கீழ் மட்டம் வரைக்கும் இருக்காங்கம்மா. இது நம்ம ஊர் என்ன ஊருன்னே தெரியல, நம்ம ஊரில் இருக்கிற அரசியல்வாதிங்களாம் என்ன அரசியல்வாதிங்கன்னு தெரியல, இங்கே எவனுக்கும் எதுவும் பிரச்சனையே இல்லை, ஒரு டைப்பாக இருக்கிறாங்க. எப்படி இவங்களை வந்து அரசியல்படுத்த போகிறோம்? அடிப்படை உணர்வுடா உனக்கு, இனப்பற்று, இன வெறி அதெல்லாம் இல்லைடா. ஒரு அடிப்படையாக உன் இனத்தை பற்றுன ஒரு புரிதல், ஒரு இன பாசம், அது எப்படா வரும் அப்படின் போது நமக்கு ஒரு வெறுப்பு வருது இல்லை நமக்கு.
தமிழ் தேசியவாதியா how Seeman and NTK parties going to handle this? ஏன்னா
இது பண்ணிட்டாங்கம்மா, ஆல்ரெடி பண்ணியாச்சு. போனாங்க, படத்தை வந்து அங்கங்கே திரையரங்கத்தில் நீ எந்தெந்த திரையரங்கத்தில் நீ போடுறியோ அந்த திரையரங்கத்துக்கு நாங்கள் வருவோம், நாங்கள் முற்றுகையிடுவோம், பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், பப்ளிக்கை வந்து நாங்கள் எந்த விதமான சேதாரமும் பிரச்சனையும் பண்ண மாட்டோம். பேனர் இருந்துச்சுன்னா அந்த பேனரை கிழிப்போம், உன் தேட்டரை கூட நாங்கள் உடைக்கல, அந்த பதாகையை நாங்கள் கிழிப்போம், அந்த படம் ஓடக்கூடாது, அவ்வளோதான்.
ம்
ஆட்டோமேட்டிக்காக 4 இடத்துல அது நடக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா மற்றவங்க எல்லாருமே ஆஃப் ஆயிடுவாங்க, வேணாடா எதுக்கு. அப்புறம் தேட்டருக்கு மற்ற ஒரு ஸ்க்ரீனில் இந்த படத்தை போட்டிருப்பாங்க மல்டிப்ளெக்ஸில், மீதி 4 ஸ்க்ரீனில் வேறு சில படங்கள் ஓடிட்டு இருக்கும்.
ம்
இந்த ஒரு படத்தை ஓட்டுறதுனால பிரச்சனை வருது அப்படின்னா மீதி 4 ஸ்க்ரீனில் போட்டுருக்கிற படத்துக்கும் அது பிரச்சனை தானே. எப்போ என்ன சிக்கல் வருமோன்னு சொல்லி யாரும் உள்ளே போகாமல் இருப்பாங்கல்ல. அப்போ உனக்கு தானே ஷோஸ் எல்லாமே அஃபெக்ட் ஆகுது. அப்போ இந்த ஒரு படத்தை நீ எடுத்தாதான் மீதி 4 படத்தை ஓட்ட முடியுன்றது ஆட்டோமேட்டிக்காக உனக்கே வந்துடுதா? நீயே எடுத்துடுறியா? சிம்பிள், இவ்வளோதான்.
ஓகே, அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ விஷயம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.